2 முறை தேசிய விருதுகளை பெற்றவர். 9 முறை மாநில நந்தி விருதுகளையும் பெற்றவர். 3 முறை பிலிம்பேர் விருதுகளை பெற்றவர். தெலுங்கு சினிமாவின் முன்னணி கதாநாயகன். தெலுங்கு மொழியில் மட்டுமல்லாமல் தமிழ், ஹிந்தி என பல திரைப்படங்களில் வேற்று மொழிகளிலும் நடித்து புகழ் பெற்றவர். உலகம் முழுவதும் ரசிகர்களை கொண்டவர். மாபெரும் நடிகர் நாகார்ஜுனா அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் நாகார்ஜுனா அவர்கள் 1959ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். இவர் தெலுங்கு நடிகர் அக்கினேனி நாகேஸ்வர ராவ் மற்றும் அன்னபூர்ணா அக்கினேனி அவர்களின் மகனாவார். அவர்களின் 5 குழந்தைகளில் நாகார்ஜுனா கடைசி குழந்தையாவார். பின்னர் அவரது குடும்பம் ஹைதராபாத்திற்கு குடிபெயர்ந்தது. அங்கு தனது ஆரம்பகால கல்வியை ஹைதராபாத் பொதுப்பள்ளியிலும் பின்னர் பள்ளி இடைநிலை கல்வியை லிட்டில் ஃப்ளவர் இளநிலை கல்லூரியிலும் கற்றார். நாகார்ஜுனா இருமுறை திருமணம் செய்துள்ளார். இவரது முதல் மனைவி லட்சுமி ராமா நாயுடுவை 1984ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி திருமணம் செய்தார். அவர் தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர் டி ராமா நாயுடுவின் மகனும் தெலுங்கு திரை நட்சத்திரம் வெங்கடேசின் சகோதரியும் ஆவார். நாகார்ஜுனா அவர்கள் லட்சுமி இருவரின் மகன் நாகா சைதன்யா அவர்கள் 1986ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி இவர் ஹைதராபாத்தில் பிறந்தார். ஜோஷ் திரைப்படத்தின் மூலம் நடிக்க துவங்கினார். 2009ஆம் ஆண்டில் செப்டம்பர் 5ஆம் தேதி திகதி வெளிவந்தது. இப்போது அவர் தெலுங்கு சினிமாவின் முன்னணி கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கின்றார். பின்னர் நாகார்ஜுனா தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்பட நடிகை அமலாவை மணந்தார். அமலா அவர்கள் இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் ஐரிஷ் தாய் மற்றும் பெங்காலி தந்தை ஆகியோருக்கு பிறந்தவர். இவரின் இயற்பெயர் அமலா முகர்ஜி. நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவர் இந்தியாவின் முன்னணி விலங்குகள் ஆர்வலராக உள்ளார். இருவரும் 1992ஆம் ஆண்டில் ஜூன் 11ஆம் தேதி திருமணம் செய்தனர். மேலும் அவர்களுக்கு அகில் எனும் பெயர் கொண்ட ஒரு மகன் உள்ளார். 1994ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி அமெரிக்காவில் பிறந்தார். சிசிந்திரி என்னும் படத்தில் தவழும் குழந்தையாகவும் இவர் நடித்தும் உள்ளார். நாகார்ஜுனா அவர்கள் 1989ஆம் ஆண்டில் மாபெரும் இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய காதல் திரைப்படமான கீதாஞ்சலி திரைப்படத்தில் நடித்தார். இது சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதை வென்றது. இவர் நடித்த தமிழ் படம் முதல் படமே தேசிய விருதையும் வென்றது. அதே ஆண்டில் ராம்கோபால் வர்மா இயக்கிய ஆக்ஷன் திரைப்படமான சிவா வணிக ரீதியாக வெற்றியும் பெற்றது.
13வது IFFI 90யில் இது இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து நாகார்ஜுனா அவர்கள் பல ஆக்ஷன் திரைப்படங்களில் நடிப்பதில் கவனம் செலுத்தினார். 1988ஆம் ஆண்டு வெளிவந்த ஆகரி போராட்டம் திரைப்படம் மேலும் அவரை கமர்ஷியல் ஹீரோவாக உயர்த்தியது. 1989ஆம் ஆண்டு வெளிவந்த விக்கி தாதா திரைப்படமும் அவரை புகழின் உச்சிக்கு எடுத்து சென்றது. அதே ஆண்டு வெளியான சிவா, 1990ஆம் ஆண்டு வெளியான நேட்டி சித்தார்த்தா, 1991ஆம் ஆண்டு வெளியான சைத்தன்யா, அதே ஆண்டு வெளியான தீர்மானம் போன்ற படைப்புகள் இவரை அதிரடி நாயகனாக தமிழ் சினிமாவில் நிலைநிறுத்தியது. 1992ஆம் ஆண்டு வெளிவந்த அந்தம், கில்லர், குதா கவா ஆகிய திரைப்படங்களும் இவரை மீண்டும் புகழின் உச்சத்தில் நிறுத்தியது. 1993ஆம் ஆண்டு வெளிவந்த ரக்ஷனா, 1994ஆம் ஆண்டு வெளிவந்த ஹலோ பிரதர், 1994இல் வந்த கோவிந்தா கோவிந்தா, கிரிமினல், ரட்சகன் 1997இல் வெளிவந்தது போன்ற திரைப்படங்களும் இவருக்கு தமிழ் சினிமாவிலும் பெரும் புகழை தேடித்தந்தது. 2000 ஆண்டு வெளிவந்த ஆசாத், 2003ஆம் ஆண்டு வெளிவந்த சிவமணி, 2004ஆம் ஆண்டு வந்த மாஸ், 2005ஆம் ஆண்டு வெளிவந்த சூப்பர், 2007இல் வெளிவந்த டான் ஆகிய திரைப்படங்கள் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு இவரை தெலுங்கு சினிமாவில் உயர்த்தியது. 2013ஆம் ஆண்டில் டெல்லி திரைப்பட விழாவின் இந்திய சினிமாவின் 100 ஆண்டுகள் கொண்டாட்டத்தில் பாலிவுட்டை சேர்ந்த ரமேஷ் சிப்பி மற்றும் விஷால் பரத்வாஜ் ஆகியோரின் தென்னிந்திய சினிமாவை பிரதிநிதித்துவப்படுத்தினார். 1995இல் அவர் திரைப்பட தயாரிப்பிலும் இறங்கினார். சி செல்சிஸ் இயக்கும் ஒரு தயாரிப்பு அலகுடன் ஹார்ட் அனிமேஷன் என்ற எம்மி விருது பெற்ற அனிமேஷன் நிறுவனத்தின் இணை இயக்குநராகவும் இருந்தார். நாகார்ஜுனா அவர்கள் தயாரிப்பு நிறுவனமான அன்னபூர்ணா ஸ்டூடியோஸின் இணை உரிமையாளர் ஆவார். ஹைதராபாத்தை தளமாக கொண்ட Annapurna International School of Film and Media என்ற லாப நோக்கற்ற திரைப்பட பள்ளியின் தலைவராகவும் உள்ளார். நாகார்ஜுனா அவர்கள் 1967ஆம் ஆண்டே அடுர்த்தி சுப்பாராவ் இயக்கிய கடி குண்டலு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கினார். ஸ்ரீ ஸ்ரீ எழுதிய வெலுகு நீடாலு படத்தில் கை குழந்தையாகவும் நடித்தார். இரண்டு படங்களிலும் அவரது தந்தை அக்கினேனி நாகேஸ்வர ராவ் முக்கிய வேடத்தில் நடித்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வி. மதுசூதன ராவ் இயக்கிய 1986ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான விக்ரம் மூலம் முன்னணி நடிகராக அறிமுகமானார். சோபனா கதாநாயகியாக இந்த திரைப்படத்தில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு ஹிந்தியில் வெளியான ஹீரோ படத்தின் ரீமேக் ஆகும். நாகார்ஜுனாவுக்கு நல்ல தொடக்கத்தை கொடுத்த படம் வெற்றி பெற்றது. பின்னர் அவர் தாசரி நாராயணராவ் இயக்கிய மஜ்னு படத்தில் நடித்தார். அது நல்ல வரவேற்பை பெற்றது. இதயம் உடைந்த மனிதனாக நடித்ததற்காக நாகார்ஜுனா நேர்மறையான விமர்சனங்களை பெற்றார். பின்னர் இளையராஜாவின் இசையில் அறிமுகமான கீதா கிருஷ்ணா இயக்கிய சங்கீர்த்தனாவில் சராசரிக்கும் குறைவான வசூலில் நடித்தார். படம் அதன் உள்ளடக்கம் மற்றும் இசைக்காக பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. 1988ஆம் ஆண்டில் எண்டமுரி வீரேந்திரநாத்தின் திரைக்கதையில் மற்றும் கே. ராகவேந்திர ராவ் இயக்கிய பிளாக்பஸ்டர் படமான ஆகாரி போராட்டம் படத்தில் நடித்தார். இதுவும் அவரை கமர்ஷியல் ஹீரோவாக தொடர்ந்து நடிக்க உந்து சக்தியாக இருந்தது. ஸ்ரீதேவி மற்றும் சுஹாசினி அவர்கள் ஜோடியாக நடித்தனர். 1988ஆம் ஆண்டு விஜயசாந்தியுடன் ஜானகி ராமுடு படத்தில் நடித்தார். ராகவேந்திர ராவ் மீண்டும் இயக்கிய இந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 1989ஆம் ஆண்டில் அவர் மணிரத்னம் இயக்கிய கீதாஞ்சலியில் நடித்தார். இந்த படம் 1990ஆம் ஆண்டில் முழுமையான பொழுதுபோக்கை வழங்கும் சிறந்த பிரபலமான திரைப்படத்திற்கான தேசிய விருதை பெற்றது. அதனைத் தொடர்ந்து அவர் தொடர்ந்து ஆக்ஷன் திரைப்படங்களில் கவனம் செலுத்தி நடித்து வந்தார். சந்தோஷம், மன்மதுடு, சிவமணி போன்ற காதல் நகைச்சுவை படங்களில் நடித்தார். 2003இல் சத்யம் திரைப்படத்தை தயாரித்தார். இதில் அவரது மருமகன் சுமந்த் நடித்தார். 2004ஆம் ஆண்டில் நாகார்ஜுனாவுக்கு நேனு நானு மற்றும் மாஸ் ஆகிய இரண்டு படங்கள் வெளிவந்தன. மாஸ் திரைப்படம் டான்ஸ் மாஸ்டர் லாரன்ஸ் அவர்களால் இயக்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டில் நாகார்ஜுனா நடித்து சூப்பர் திரைப்படத்தை தயாரித்தார். 2006இல் அவர் ஸ்ரீ ராமதாகாவில் நடித்தார். 12ஆம் நூற்றாண்டின் தெலுங்கு துறவி கவிஞரை அடிப்படையாக கொண்ட ஒரு படமாக இது அமைந்தது. இந்த படத்திற்காக நாகார்ஜுனா சிறந்த நடிகருக்கான நந்தி விருதை பெற்றார். டிசம்பர் 2007இல் அவர் டான் திரைப்படத்தில் நடித்தார். ஒரு வருடம் கழித்து த்ரிஷா மற்றும் ஸ்ரீஹரியுடன் கிங் திரைப்படத்திலும் நடித்தார். 2010ஆம் ஆண்டில் அவர் கேடி மற்றும் ரகடா ஆகிய படங்களை தயாரித்தார். ககனம் என்ற திரைப்படத்தை 2011 பிப்ரவரி 11இல் வெளியிடப்பட்டது. அதன் தமிழ் பதிப்பு பயணம் என்று பெயரிடப்பட்டது. 2011இல் நாகார்ஜுனா தொடர்ச்சியாக 3 படங்களில் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். ராஜண்ணா, டமருகம் மற்றும் சீரடி சாய். நயன்தாராவுடன் இணைந்து அவர் அடுத்த படமான கிரேக்கு வீருடு சப்வேர் வசூல் செய்தது. அவர் அடுத்து பாய் பாக்ஸ் ஆபீஸில் பேரழிவை ஏற்படுத்தியது. 2014இல் நாகார்ஜுனா விக்ரம் குமார் இயக்கிய பிளாக்பஸ்டர் குடும்ப படமான மனம் படத்தில் நடித்தார். அவர் சொக்கடே சின்னி நயனாவிலும் இரட்டை வேடத்தில் நடித்தார். இது அவரது மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஒன்றாக அமைந்தது. பின்னர் அவர் கார்த்தி நடித்த வம்சி பள்ளியின் இருமொழி திரைப்படமான ஊபிரியில் ஊனமுற்றவராக நடித்தார். ராட்சகன் படத்துக்கு பிறகு நாகார்ஜுனா தமிழ் சினிமாவுக்கு மீண்டும் வருகிறார். கார்த்தியின் நம்பிக்கையான நடிப்பிற்கு அவர் சரியான பாராட்டு. இந்த படம் ஹிட்டும் ஆனது. 2017இல் அவர் ஓம் நமோ வெங்கடேசையா திரைப்படத்தில் பக்தி வேடத்தில் நடித்தார். இது விமர்சன ரீதியாக பாராட்டுகளை பெற்றது. பின்னர் அவர் ராஜு காரி காதி 2 என்ற திரைப்படத்தில் நடித்தார். இது பாக்ஸ் ஆபீஸில் சரியாக ஓடியது. 2018இல் அவர் ராம்குமார் வர்மா இயக்கிய தயாரித்த ஆபீசர் திரைப்படத்தில் நடித்தார். இது விமர்சகரிடமிருந்து மோசமான விமர்சனங்களை பெற்றது. நாகார்ஜுனாவின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பேரழிவாக மாறியது. 2018 அன்று செப்டம்பர் 27 அன்று ஸ்ரீராம் ஆதித்யா இயக்கிய தேவதாஸ் நானியுடன் நாகார்ஜுனா நடித்தார். இந்த படம் ராஷ்மிகா மந்தனா மற்றும் அகன்ஷா சிங் இணைந்து நடித்த மிதமான வெற்றியை பெற்றது. தற்போது நா சாமி ரங்கா என்ற திரைப்படத்தில் நடித்து கொண்டும் இருக்கின்றார். இவ்வாறு 1980களில் ஆரம்பித்து 2024க்கு மேலாக சினிமாவில் தொடர்ந்து நடித்து தன்னை முன்னணி கதாநாயகனாக நிலைநிறுத்திக் கொண்டவர் நடிகர் நாகார்ஜுனா அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.